ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்களோட படிப்பு, இல்லை கல்யாணம், இல்லை இப்போ இன்றைக்கி நேரங்காலம் எப்படி இருக்குது, மன கஷ்டமாக இருக்கிறோம், அதனால ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜாதகம் பார்ப்போம். அப்போது ஜாதகம் இப்போ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு டயத்துக்கு ஒத்து வர்றதில்ல. நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இதெல்லாம் தாண்டி 1000 500 அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டும் பே பண்ணி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நான் வந்து ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு விளம்பரம் பார்த்தேன். நலம் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு விளம்பரம் பார்த்தேன். ஒரு 2-3 டேஸாக என்ன பண்ணேன்னா, அது வேண்டாம், அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு தெரியல அப்படின்னு விட்டேன். அப்புறம் ரொம்ப பெரிய பேமெண்ட் இல்லையே, ஒரு 150 தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நான் பே பண்ணிட்டேன். பண்ணிட்ட உடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த இடம் எல்லாம் கேட்டாங்க. நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளார ஒரு 2 PDF அனுப்புனாங்க. நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரியாகவும் இருந்துச்சு. இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயமும் சரியாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 2027 நம்மளுடைய டைமிங் எப்படி இருக்குது, நம்மளோட ஜாதக கட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை போய் அந்த பேஜை நம்ம பார்த்தோம்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நலம் ஆஸ்ட்ரோ அந்த விளம்பரத்தை நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக அவங்களுடைய 10 வருடத்துக்கான உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு வாங்கிக்கலாம். Thank you.